மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா இருவரும் தெய்வங்களை வணங்கி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சருமான edapadiyar, கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் edapadiyar அவருடைய ஆணைக்கிணங்கவும் ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்டத்தின் வழிகாட்டு மாவட்ட செயலாளர் அன்பு அண்ணன் சு. ரவி அவர்களுடைய வழிகாட்டுதல்படியும் இன்று ஸ்டாலின் அரசுடைய கொடுங்கோல் ஆட்சியினுடைய நிலைகளை மக்களிடம் எடுத்துச் சொல்லி, விழுப்புரத்தில் கள்ளச்சாராயத்தில் இறந்தவர்களுடைய நிலையும் எடுத்துச் சொல்லியும், அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவி பாலியல் தொல்லையில் எப்படி சீர்கெட்டு உலகத்திலேயே அண்ணா பல்கலைக்கழகம் ஒரு சிறந்த கல்வி நிறுவனமாக வழிகாட்டுதலாக இருந்த அந்த நிறுவனத்திற்கு கெட்ட பெயர் உருவாக்கிய ஸ்டாலின் அரசை மக்களிடத்தில் எடுத்துச் சொல்லியும், விலைவாசி உயர்வை எடுத்துச் சொல்லியும், பாமர மக்கள்கள் இன்று திராவிட முன்னேற்ற கழக அரசால் ஏற்படும் கஷ்டத்தையும் கட்டுமான பொருள் விலை உயர்வையும் அவர்களிடம் எடுத்துச் சொல்லியும், இந்த கொடுங்கோல் ஆட்சி 2026இல் அகற்றப்பட வேண்டும் என்று எங்களுடன் ஒன்றிய கழக செயலாளர் நெமிலி ஒன்றிய கழக செயலாளர் விஜயன் அவர்களும், நகர கழக செயலாளர் அருமையண்ணன் செல்வம் அவர்களும், முருகன் அவர்களும், நவநீத கிருஷ்ணன் அவர்களும் மற்றும் நம்முடைய பாசறை மாவட்ட செயலாளர் அன்பரசு அவர்களும் ஒவ்வொரு கடையாக இந்த வெயிலையும் பொருட்டாமல் ரெட்டை இலைக்கு வாக்குகள் கேட்டு ஸ்டாலின் அரசுடைய நிலையை மீண்டும் மீண்டும் எடுத்துச் சொல்லி நெமிலி நகரத்தில் நாங்கள் இன்று விளம்பரம் நோட்டீஸ் கொடுத்து வாக்குகளை சேகரித்தோம் என்பதை வணக்கத்துடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுடன் வருகை தந்த கழக தோழர்கள் அனைவருக்கும், மகளிர் அணி செயலாளர்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
தலைவர் புரட்சித்தலைவி அம்மா இருபெரும் தெய்வங்களை நம்பி வணங்கி நம் கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எதிர்கட்சி தலைவர் கழகத்தின் எதிரிகளையும் துரோகிகளையும் வீழ்த்திய நம் கழக பொதுச் செயலாளர்களை வணங்கி நம் கழகத்தின் மாநில செயலாளர் RB Udayakumaran அவர்களை வணங்கி நமது மாவட்ட ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட செயலாளர் மண்ணின் மைந்தன் அவர்களை ஆணைக்கிணங்க இன்று இந்த வெள்ளிக்கிழமை காலை 10 மணிக்கு நம் ஆட்சியில் சாதனைகளையும் நம் புரட்சி தலைவி அம்மா அவர்களையும் எடப்பாடி அவர்கள் ஐயா அவர்களையும் அளித்த சாதனைகளை விளக்கம் பொதுக்கூட்டமாக விளக்கம் நோட்டீஸாக துண்டு பிரச்சாரமாக ஒவ்வொரு கடைக்கு சென்று மக்களை பொதுமக்களை சந்தித்து பிரசுரி வழங்கப்பட்டது. அதோடு நெமிலி சோளிங்கர் தொகுதி உட்பட்ட நெமிலி பேரூராட்சியில் இந்த துண்டு பிரச்சாரம் வழங்கப்பட்டது. அதோடு கழக தோழர்களும் முன்னோடிகளும் நம்மோடு சேர்ந்து வந்து இந்த பிரச்சாரத்தில் ஈடுபட்டதற்கு நன்றி தெரிவித்து முதலமைச்சராக தேர்வு செய்ய வேண்டும் என்று மக்களிடத்தில் எடுத்து சொல்லி அவரை முதலமைச்சர் ஆக்குவோம் என்று சபதம் ஏற்று இந்த துண்டு பிரச்சாரம் செயல்பட்டு வருகிறோம்.
அதோடு நம்ம எதிர்கட்சி இன்றைக்கு செயல்பட்டுக்கின்ற நேரத்தில் திமுகவுடைய அரசு இந்த அநியாய அரசாக மாறிவிட்டு பொதுமக்களுக்கு ஏகப்பட்ட கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருக்கிறது. சட்ட ஒழுங்கு சரியில்லை. மக்கள் உபயோகிக்கும் பொருட்கள் அத்தனையும் தொல்லை. அதோடு சட்ட ஒழுங்கு இவை அத்தனையும் சீரழிந்து விட்டதால் 2026இல் நாம் கட்டாயமாக அதிமுக ஆட்சி அமைப்போம் என்று உறுதியேற்போம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.